இனிய வணக்கம். பல குடும்பங்கள் சேர்ந்தது ஒரு தெரு, பல தெருக்கள் சேர்ந்தது ஒரு ஊர், பல ஊர்கள் சேர்ந்தது ஒரு ஊராட்சி, பல ஊராட்சிகள் சேர்ந்தது ஒரு ஊராட்சி ஒன்றியம், பல வார்டுகள் சேர்ந்தது ஒரு நகராட்சி, பல நகராட்சிகள் சேர்ந்தது ஒரு மாநகராட்சி. இப்படி படிப்படியாக அமைப்புகள் வந்து இருக்குது. இந்த அமைப்பில் வந்து பல ஊராட்சி ஒன்றியங்கள், பல ஊராட்சிகள் சேர்ந்து ஊராட்சி ஒன்றியமாகி, அந்த பல ஊராட்சி ஒன்றியங்கள் சேர்ந்தது ஒரு மாவட்டமாகி, ஒரு மாவட்டம் வந்து மாநிலத்தில் ஒரு அங்கமாக இருக்குது. இதுதான் நடைமுறை. அதே இதை வந்து நீங்கள் வந்து இதை வந்து அது மாதிரி பல மாநிலங்கள் சேர்ந்தது வந்து ஒரு நாடு, ஒன்றுபட்ட நாடு, ஒன்றியம், ஒன்றியம் ஒன்றுபட்ட நாடு. அப்படிதான் அமைப்பு வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்ட அமைப்பு வந்து அப்படிதான் இருக்கு. அந்த அமைப்பு படி பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்து அது தொடங்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனி குடும்பத்திலேருந்து தொடங்குது. ஒரு தனி குடும்பம், அந்த குடும்பத்தின் தலைவனும் அந்த குடும்பத்தின் உறுப்பினர்களும் சரியானவர்களாக இருந்தால், ஒரே சிந்தனையில் இருந்தால், ஒருவருக்கு ஒருவர் கலந்து பேசி அந்த குடும்பத்தினுடைய ஒற்றுமைக்காக பாடுபட்டால், உழைத்தால் அந்த குடும்பம் விரைந்து முன்னேறும். அப்படி இல்லாமல் குடும்ப தலைவன் மட்டும் சரியாக இருந்து என்னதான் கடுமையாக உழைத்தாலும் குடும்ப உறுப்பினர்களின் ஒற்றுமை இல்லை என்றால், ஒத்துழைப்பு இல்லை என்றால் அந்த குடும்பம் முன்னேற வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி குடும்ப தொண்டர்கள் எவ்வளவுதான் கடுமையாக உழைச்சாலும் அந்த உழைப்பை மட்டும் வச்சுக்கிட்டு தலைவன் சரியில்லைன்னா, அந்த குடும்ப தலைவன் சரியில்லைன்னா, அந்த உழைப்பை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த குடும்பம் முன்னுக்கு வரவே முடியாது. அந்த குடும்பத்தை பார்த்து பாக்கி வெளில இருக்கிறவங்க, அந்த ஊரில் இருக்கிறவங்க, அந்த தெருவில் இருக்கிறவங்க, ஊரில் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாருமே வந்து தப்பாக தான் பேசுவாங்க. அது வந்து நம்ம வந்து அது வந்து தவறு செய்யாதவங்களுக்கு மனசு உறுத்தும். அந்த குடும்ப தலைவன் செய்த தவறுக்கு ஊருக்காரன் தப்பாக பேசினா தொண்டர்கள்லாம் தலை குனிஞ்சு நிற்கணும். குடும்ப உறுப்பினர்கள் வந்து தப்பாக பேசினா அந்த குடும்ப தலைவன் வந்து தலை குனிஞ்சு நிற்கணும். இதே தான் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கும் பொருந்தும். எப்படி அரசியல் கட்சி பொருந்தும் கேட்டீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சினா அதுக்கு ஒரு கொள்கை இருக்கணும், ஒரு கோட்பாடு இருக்கணும். ஏன் அரசியல் கட்சி தொடங்குறாங்க? இவங்க வந்து தொண்டர்கள் பலத்தில் சாப்பிட்டு கொழிக்கிறதுக்கா? இல்லை, மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிறதுக்காக தான் அந்த அரசியல் கட்சிகள் வந்து தொடங்கப்பட்டுச்சு. அந்த அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு கொள்கையை வச்சு, ஒரு திட்டத்தை வச்சு, ஒரு குறிக்கோளை வச்சு அவங்க விளக்கமாக பேசுறாங்க. அதை கேட்டுக்கிட்டு பல தொண்டர்கள் இந்த திட்டத்தை ஆதரித்து, பல பொதுமக்கள் இந்த திட்டத்தை ஆதரித்து, கொள்கையை ஆதரித்து, இந்த திட்டம் நல்லா இருக்குது, இது நமக்கு வந்து நன்மை செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து அந்த அரசு கட்சிகளை போய் சேர்றாங்க. அதுக்காக ஒரு தலைவனை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்படி இந்த அரசியல் கட்சி இயங்கிட்டு இருக்கும் போது அந்த குடும்ப தலைவனும் அந்த அரசியல் கட்சியுடைய தலைவர் வந்து கொள்கைப்படி நேர்மையாளனா இருக்கணும். அதே மாதிரி தொண்டர்களும் அந்த இயக்கத்துக்காக, அந்த கட்சிக்காக உண்மையா உழைக்கணும். இப்படி எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தம் உழைச்சாதான் அந்த கொள்கை, நல்ல கொள்கையை வந்து வெற்றி பெற வைக்க முடியும். அந்த மாநிலத்திலேயோ அது ஒன்றியத்திலேயோ ஆட்சியை பிடிக்க முடியும். அப்படி ஆட்சியை பிடிச்சாதான் அவங்க கொள்கைகளை வந்து நடைமுறைப்படுத்த முடியும். நடைமுறைப்படுத்தினாதான் மக்களுக்கு நலன் கிடைக்கும். அதை இல்லாம நான் சொல்றது படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது புள்ள பெருமா கோயில் சொல்லிட்டு இருந்தா அந்த அரசியல் கட்சியால எந்த காலத்தை முன்னிட்டும் அந்த ஆளும் பொறுப்புக்கு வரவே முடியாது. இது ஏன் நான் வந்து அதை தெளிவாக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய குடும்பத்தின் சுயநலத்திற்காக கொள்கையை அடிக்கடி மாற்றிக்கொள்வது, சுய லாபத்திற்காக, ஆதாயத்திற்காக, பணத்திற்காக கூட்டணிகளை மாற்றிக்கொள்வது, இப்படி வந்து தொடர்ந்து வந்து செய்கிற கட்சி வந்து எந்த காலத்திலையும் வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்து வர முடியாது. அதோட மட்டும் இல்லைங்க, ஆட்சி பொறுப்பு வராது மட்டும் ஒரு பக்கம் விட்டு தள்ளுங்க. அதே சமயத்தில் அந்த நிலைப்பாட்டை, தலைமையோட நிலைப்பாட்டை எவ்வளவு தொண்டர்கள் எவ்வளவு கடுமையாக உழைச்சாலும் சரி, அந்த தலைவன் சரியில்லைன்னா அது வந்து ஆட்சிக்கு வந்து அந்த கட்சிக்கே வந்து ஒரு நல்ல பேர் இருக்காது பொதுமக்கள்கிட்ட. பொதுமக்கள் எல்லாரும் இந்த தொண்டனை தான் காரி துப்புவாங்க. அவன் தலையை குனிஞ்சிட்டு தான் போகணும். என்ன பண்றது? தொண்டன் நேர்மையான வந்து என்ன பண்றது? தலைவன் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? தலைவன் சரியா இருக்கணும். தலைவன் சரியில்லாம தொண்டர்கள் மட்டும் சரியா இருந்து எந்த வித பலனும் வந்து கிடைக்க போறதில்லை. அதே மாதிரி தான் சொல்றேன், அந்த தலைவன் எவ்வளவு நல்ல தலைவனாக இருந்தாலும் அது இருக்கிற அடுத்த கட்டத்தில் இருக்கிற தலைவர்கள், அந்த கட்சிக்கு இருக்கிற நிர்வாகிகள் சரியான முறையில் உழைக்கல, நேர்மையானவர்கள் இல்லை, சுயநலம் இல்லாமல் சுயநலத்தோட பொதுநலத்தை பார்க்கல, ஊர் மக்கள்கிட்ட வந்து கெட்ட பேர் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அந்த கட்சி தலைவனுக்கு அவமானம், கட்சி தலைவனுக்கு அவமானம். இது வந்து யதார்த்தமான உண்மைகள். உண்மையை உணர வேண்டும். இது மாதிரி தவறு செய்கிற தன்னுடைய குடும்ப சுய லாபத்திற்காக, தங்களுடைய பதவி ஆசையின் காரணமாக, பணத்தாசையின் காரணமாக, அதிகார ஆசையின் காரணமாக தவறு செய்கின்ற தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் திருந்த வேண்டும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து அரசியல் கட்சிக்கு போயிட்டா ஆதாயத்தோடு சம்பாதிக்கலாம், ஆதாயம் பார்க்கலாம், சுயநலத்தோடு போய் அரசியலில் சேர்றவங்களையும் அந்த தலைவன் கண்காணித்து அது மாதிரி ஆட்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படிலாம் அந்த தலைவன் வந்து இந்த நல்ல முறையில் நடந்துக்கிட்டா தொண்டர்களும் நல்ல தொண்டர்களாக இருப்பாங்க. தலைவன் தவறு செய்தால் தொண்டன் தப்பு செய்தான் செய்வான். ஒரு குடும்ப தலைவன் தப்பு பண்ண என்ன பண்ணுவான்? கீழே இருக்கணும் தட்டி கேட்க முடியாது. அவனை இவன் கேள்வி கேட்டான், இவன் திருப்பி கேட்டுருவான் அவனை, நீ என்ன யோக்கியமா அப்படின்னு கேட்டுருவான். குடும்ப தலைவனை யார் கேட்பா? குடும்ப உறுப்பினர் கேட்பான். பெத்த அப்பாவை புள்ள கேட்கும், பொண்ணு கேட்கும், பொண்டாட்டி கேட்பா. அதனால வந்து எல்லாரும் வந்து ஒரு நேர்மையான சிந்தனையோட, நடுநிலையான சிந்தனையோட செயல்பட்டாதான் ஒரு நல்ல அரசை அமைக்க முடியும், ஒரு நல்ல அரசியல் கட்சியை நடத்த முடியும், ஒரு நல்ல குடும்பத்தை நடத்த முடியுங்கிறத என்னுடைய கருத்தா தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.